வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் அமாவாசை நாள் எப்படி ஜாதகத்தில் கணிப்பாங்க, அதே மாதிரி இந்த வரப்போகின்ற மாகாளய அமாவாசை அன்று என்ன வழிபாடு செய்ய வேண்டும், இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நான் பேச போகிறேன். பொதுவாகவே அமாவாசை நாள் என்பது நம் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள். எதனால் இந்த முன்னோர் வழிபாடு அமாவாசை அன்று செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் அப்படின்றவங்க பித்திருக்கள். இவர்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக எடுக்கக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை நாள். அதனால திதியும் தர்ப்பணமும் அன்னைக்கு செய்வாங்க. தந்தை வழியில் இறந்த முன்னோர்களை பித்ருக்கள் என்றும், தாய் வழியில் இருந்த பித்ருக்களை மாதுர்கள் என்றும் அழைப்பார்கள். ஆனால் அதிகப்படியாக எல்லாருமே சொல்றது பித்ருக்கள் அப்படிங்கிற பேரை தான் சொல்லுவாங்க. இந்த பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய இந்த திதியும் தர்ப்பணமும் மறந்தவர்கள் கூட அமாவாசை நாளன்று ஒரு படையல் போட்டு முன்னோர்களை வழிபாடு செய்தால் அவர்களுடைய பசியும் தாகத்தையும் நம்மால் தணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால்தான் அன்னைக்கு வழிபாடு முன்னோர்களுக்கு செய்கின்றார்கள். ஒரு வருஷத்துல மூணு அமாவாசை ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. ஒன்று ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த மூணு அமாவாசையில எது ரொம்ப பெரிய அமாவாசை அப்படின்னு கேட்டிங்கன்னா புரட்டாசி அமாவாசை தான் ரொம்ப பெருசு. அதனால தான் இதுக்கு பேர் மாகாளிய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு வருஷமா நம்ம இதை திதியும் தர்ப்பணமும் முன்னோர்களுக்கு செய்யவில்லை அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஒரு அமாவாசை புரட்டாசி அமாவாசை நம்ம சரியாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த படையலாகட்டும் வழிபாடையும் சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் என்பது நமக்கு கிடைத்துவிடும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைச்சாதான் குல விருத்தி என்பது ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி என்பது ஏற்படும். உங்களுடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இல்லை பித்ரு சாபம் வந்து இருக்கா அப்படிங்கிறத நீங்களே வந்து உணர்வு பூர்வமாக தெரிஞ்சுக்கலாம். ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தால் இந்த பித்ரு சாபம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்ல போகிறது கிடையாது. ஜாதகமே பார்க்காம ஒருத்தருக்கு பித்ரு சாபம் இவங்களுக்கு இருக்கு, பித்ருக்களுடைய வழிபாடு இவர் சரியாக செய்யலை அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தால எழுந்திரிச்ச உடனே சில பேர் ரொம்ப இயல்பாக சந்தோஷமான ஒரு மனநிலையில எழுந்திருப்பாங்க. சில பேர் வந்து என்ன வேலை இருக்கும் இன்னைக்கு ஒரு குழப்பமா, இன்னைக்கு இந்த வேலை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருப்பாங்க. சில பேருக்கு அடுத்ததாக என்ன வேலை செய்யணும், காத்தால எழுந்திரிச்ச உடனே என்ன வேலை செய்யணும், இன்னைக்கு இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கே அப்படிங்கிற யோசனையில இருப்பாங்க. இது எல்லாம் இயல்பான விஷயங்கள்.
யாரு காத்தால எழுந்திரிச்ச உடனே ரொம்ப அதிகப்படியான பசி பசின்னு யாருக்கு தோணுதோ, என்ன சாப்பிடலாம், எழுந்திரிச்ச உடனே என்ன சாப்பிடலாம், என்ன கொடுப்பாங்க, என்ன எடுத்து சாப்பிடலாம், கண்ணில் படுறதுலாம் எடுத்து சாப்பிட்றாங்க, பசி தாங்க முடியல அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பித்ரு சாபம் என்பது உண்டு. அதே போல கட்டுக்கடங்காத ஒரு காம உணர்வு ஒருவருக்குள் இருந்தால், கட்டுக்கடங்காத காம உணர்வு, இந்த விஷயம் ஒருத்தருக்கு அதிகப்படியாகவே அந்த யோசனைகள் சிந்தனைகள் அதிலே இருக்காங்க அப்படின்னு சொன்னா, என்ன நினைத்தாலும் அது வந்து வெளியில வர முடியாத இந்த கட்டுக்கடங்காத காமம் ஒருத்தருக்குள் இருக்கும் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கும் இந்த பித்ரு சாபம் என்பது உண்டு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. பித்ருக்களின் அதிகப்படியான பசியும் தாகத்தையும் தணிக்காத குடும்பத்தினருக்கு இந்த பித்ரு சாபம் என்பது ஏற்படும். அது ஜாதகத்தில் யாருக்கு அதிகப்படியான வீரியத்தை கொண்டிருக்கின்றதோ அவர்களுக்கு பித்ரு சாபமாக இது செயல்படும் என்பது அவர்களுக்கு காலையில் எழுந்தவுடன் ஏற்படுகின்ற இந்த உணர்விலேயே தெரிந்து கொள்ள முடியும். அதான் முன்னோர்களை எப்போவே இறந்து போயிட்டாங்களே, இனிமே என்ன வழிபாடு அப்படின்ற மாதிரி அதை விட்டுடுவாங்க. தேவையில்லாத வழிபாடு அப்படின்ற மாதிரி சில குடும்பங்களில் இருக்கும். இந்த மாதிரி பித்ருக்களை மறந்தவர்களுக்கு இந்த பித்ரு சாபம் என்பது உணர்ச்சி பூர்வமாக அவர்களுக்குள் ஏற்படும். அவர்களே யோசிச்சு பார்த்தா தெரியும், நமக்கு மட்டும் ஏன் இப்படி வித்தியாசமான ஒரு இயல்பு இருக்கு, காத்தால ஏஞ்சோடனே ஏன் இவ்வளோ பசிக்குது நமக்கு அப்படிங்கிற உணர்வு ஏன் வந்துச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த பித்ரு சாபம் வந்து இருக்கு அப்படிங்கிறது ஜாதகத்துல அதுக்கப்புறம் பார்த்தா தெரியும். லக்கணத்திலிருந்து ஒன்று, மூணு, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் ராகு அப்படி இல்லைன்னா கேது இருந்தால் பித்ரு தோஷம் என்பது உண்டு. சூரியனுடன் ராகு, சந்திரனுடன் கேது சேர்ந்து இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு இந்த பித்ரு தோஷம் என்பது உண்டு அப்படிங்கிறது ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற கணிப்பு முறை. இந்த ராசி கட்டத்தில் நான் சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் தமிழ் மாதம் வரைக்கும் நான் எழுதி வச்சுருக்கேன். நம்மளுடைய முன்னோர்கள் எந்த அளவிற்கு இந்த வானவியல் ஜோதிடம் தெரிந்திருந்தால் ஒரு மாதம் வந்து சூரியன் எந்த ராசி மண்டலத்தில் இருக்காரோ அது வரைக்கும் ஒரு ம மாதமாக கணிச்சிருக்காங்க. இப்போது இப்போ புரட்டாசியில் வந்து சூரியன் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த முதல் நாளிலிருந்து கடைசி நாள் வரைக்கும் புரட்டாசியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதம் வரைக்கும் சூரியன் அந்த ஒரு ராசி மண்டலத்தில் தான் இருப்பார். அதுக்கு அப்புறமா அடுத்த ராசி கட்டத்துக்கு மாறுகின்ற பொழுது தமிழ் மாதம் அடுத்த மாதம் வந்துடும். இப்படி தான் வந்து சூரியனுடைய நிலையை வச்சு தான் இந்த ராசி மண்டலத்தையும் நம்மளுடைய தமிழர்கள் ரொம்ப அழகாக கணிச்சு வச்சுருக்காங்க. தமிழ் மாதங்களுடைய சிறப்பே அதுதான்.
சூரியனுடன் சந்திரன் சேருகின்ற அந்த நாள் அமாவாசை நாள். சந்திரன் வந்து ஒரு ராசி மண்டலத்தில் ரெண்டே கால் நாள் இருக்கும். அப்போ சூரியனுடன் இந்த சந்திரனும் வந்து சேர்ந்தா அமாவாசை நாளாக வரும். இந்த புரட்டாசி அமாவாசை ஏன் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திர நட்சத்திர காலில் வந்து இந்த சந்திரன் வந்து இருப்பார். உத்திரம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை வருகின்ற பொழுது பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மிக எளிதாக அவர்களை போய் சென்றடையும். அதனால்தான் இந்த புரட்டாசி என்பது மிகப்பெரிய ஒரு மாகாளிய அமாவாசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாகாளிய அமாவாசை வருகின்ற புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு காத்தால பதினொன்னுலேருந்து ஒரு பன்னிரெண்டு மணி இந்த நேரம் தான் இந்த முன்னோர்களுக்கு நாம் படையல் வைத்து கும்பிட வேண்டிய ஒரு அருமையான ஒரு நேரம். இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பித்திருக்களுக்கு என்ன உணவு வந்து சமைச்சு வீட்டில் வைக்கணுமோ அது சைவ உணவாக அவர்களுக்கு பிடித்த உணவை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்கள். அவரோட படத்தை வீட்டில் இருந்தால் அதை தொடச்சி வைங்க, விளக்கேற்றுங்க, வீட்டில் ஒரு படையல் மாதிரி போட்டு என்னென்ன விசேஷமான பதார்த்தங்கள் அவங்களுக்கு பிடிக்குமோ அதை செஞ்சு உங்களுடைய குடும்ப வழக்கப்படி என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க. சில பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கி கண்டிப்பாக வந்து வாழைக்காய் வந்து சமைப்பாங்க. இது அவர்களுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பரம்பரையான ஒரு உணவுப் பொருளாக இருக்கும். சில பேர் வீட்டில் அப்பம் வைப்பாங்க. இதெல்லாம் வந்து என்ன உங்கள் குடும்பத்தின் வழக்கப்படி என்ன வந்து உணவுப் பொருட்கள்லாம் வைப்பீங்களோ அதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யுங்கள். அதனுடைய நேரம் சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பதினொன்னுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளாக இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் பித்திருக்களினுடைய அதிகப்படியான இந்த பசியும் தாகம் தீரக்கூடிய நேரமாக இருக்கும். பனிரெண்டு ஆண்டுகளாக முன்னோர் வழிபாடு செய்யாதவர்களுக்கும் வேறு யாருக்கும் அன்னதானம் போன்ற தான தர்மங்கள் செய்யாதவர்களுக்கும் பித்திருக்களால் ஏற்பட்ட தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள் இந்த புரட்டாசி அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு நிச்சயமான ஒரு நல்ல பலனை தரும். முக்கியமாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய சிறப்பான நாள் இந்த மாகாளிய அமாவாசை. இந்த மாகாளிய அமாவாசை அன்று யார் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் யார் மூத்தவங்களோ அவங்க தான் தரணும். இப்போ அப்பா இருக்காங்க, அப்பாவுக்கு அடுத்தபடியாக மகனுக்கு ஒரு முப்பது நாற்பது வயசுக்குள்ளே இருக்காரு, அவர் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கலாமான்னு கேட்டால் செய்யக்கூடாது. அவருடைய அப்பா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்பா தான் அந்த திதி தர்ப்பணத்தை தரணும், முன்னோர்களுக்கு அவர் தான் தரணும். அப்படி தர முடியாத பட்சத்தில் என்ன மாதிரி ஒரு வழிபாடு வந்து இந்த நாளை செய்யலாம் அப்படின்னு கேட்டால் வீட்டில் வந்து படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக பசுக்களுக்கு அகத்திக்கீரை என்பது தரலாம். பெண்களும் தங்களுடைய தந்தை தாய் வழிக்குரிய முன்னோர்களுக்கு ஒரு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவர்களும் பசுக்களுக்கு அகத்திக்கீரை, அச்சு வெல்லம் போன்ற உணவுப் பொருட்களை தந்து வழிபடுவது, அதுவும் இந்த மாகாளி அமாவாசை அன்று தருவது பித்ருக்களுடைய ஆசிர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். பித்ருக்களின் ஆசிர்வாதம் என்பது ஒரு குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை பெற்று தரக்கூடிய ஒரு ஆசிர்வாதம். அந்த ஆசிர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் இந்த மாகாளி அமாவாசையில் நான் சொன்ன வழிபாடுகளை முறையாக செய்யுங்கள். யாருக்கு இந்த பித்ரு சாபம் என்பது இருக்கிறதோ அவர்களும் இந்த வழிபாட்டை நிச்சயமாக செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். பித்ருக்களினுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.